மகளே, நம்ம லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா முட்டையை வச்சு ஒரு தடவையாச்சும் பொடி மாசுலாம் பண்ணி சாப்பிட்ருவோம் மகளே. நான் அடிச்சு சொல்லுவேன், இது மாதிரி ஒரு பொடி மாசு நீங்கள் சாப்பிட்ருக்கே மாட்டீங்க. ஃபஸ்ட் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, தவா நல்லாவே ஹீட் ஆனதுக்கப்புறம் பொடிசு பொடிசாக வெட்டி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளியுமே எடுத்து போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, வச்சிருக்க நல்ல எல்லாமே மேலே ஊற்றி நல்லாவே கிண்டுறா மகளே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, அதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்க்குறாங்க. என்னென்ன மசாலா பார்த்தீங்கன்னா, கரம் மசாலா, பெப்பர் தூள், தனியா தூள், சீரக தூள் இதெல்லாம் போட்டு அதுக்கு தேவையான உப்புமே போட்டு அதெல்லாம் நல்லாவே கிண்டுறாங்க. அதுக்கடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம் தான், உங்கள் வீட்டு பையனாக நினச்சா சேனல் மட்டும் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அது நல்லாவே மசாலா நல்லா கோல்டன் கலரில் வந்ததுக்கப்புறம் ஒரு 15-20 முட்டையுமே உடச்சி ஊற்றுனா மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, முட்டையை நல்லாவே ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் அதை அடி பிடிச்சிடாம நல்லாவே கிண்டுறா மகளே. அது எந்த அளவுக்கு கிண்டுறா பார்த்தீங்கன்னா, முட்டை நல்லா ஒன்னோட ஒன்று வெங்காயம்லாம் நல்லா பட்டு அது நல்லா சுருள்ற அளவுக்கு நல்லாவே கிண்டி முடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி போட்ட கரம் மசாலாமே எடுத்து மேலே போட்டு ஃப்ளேவருக்காக நல்லாவே கிண்டுறா மக்களே. அது எந்த அளவுக்கு கிண்டுறா பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு முட்டை பீஸுமே சின்ன சின்ன பொடிசாகிறதுக்கு நல்லாவே கிண்டிக்கிறாங்க. ஃபைனல் டச்சா மேலே கொத்தமல்லிலாம் போட்டு அதுவுமே நல்லாவே கிண்டி கிண்டி கிண்டுறா மக்களே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான் பார்த்தீங்கன்னா, ஒரு முழு பண்ணையுமே எடுத்து அதை 4 பீஸாவே கட் பண்ணி அப்படியே அந்த வச்சிருக்க சட்டியில போட்டு நல்லாவே ஹீட் பண்ணி அப்படியே கையிலேயே எடுத்து கொடுத்தா மக்களே. இந்த பொடி மாசுக்கு அந்த பண்ணையும் பிச்சு சாப்பிடும்போது சும்மா டேஸ்ட் சும்மா செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இதோட பிரைஸை கிட்டே நீங்களே சாக்காயிருவிய. 50 ருபீஸ் செல் பண்ணிக்கிறது 50 ருபீஸ் ஒருத்தான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ எந்தெந்த ஊர்ல இருந்து பாக்குறேன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து வீடியோ போட்டுக்கிட்டே அடுத்து நல்ல வீடியோ சந்திக்கிறேன். So bye guys, bye.